திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் அடங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொதுவாக சில விஷயங்கள் உண்டு. இறைவனை வழிபடுதல் அப்படின்னு சொன்னாலே அது சிறப்பானது, அது யாருக்கும் கிட்டாத ஓர் உயர்வு அப்படின்னு சொன்னோம்னா அதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை. ஆனால் இந்த வழிபாடு அப்படிங்கிறதுல என்ன விஷயம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத முதலில் தெரிந்து கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாக இறை நிலையை அடைய வேண்டும், இறை உணர்வை எய்த வேண்டும் அப்படின்னு இருக்கிறவங்க இறைவனிடம் போய் இது வேண்டும் அது வேண்டும் என்று எதையும் கேட்டல் ஆகாது. பொதுவாக இறைவனுக்கு நன்றாக தெரியும், அதுவும் சிவபெருமானுக்கு நன்றாக தெரியும் நமது வாழ்க்கையிலே என்ன நடக்க வேண்டும் அப்படிங்கிறது, நமக்கு எந்த நேரத்திலே எதை கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் இறைவனுக்கு நன்கு அறிவார் இறைவன். நாம் போய் எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்னு சொல்லும் போது இறைவன் மீது நம்பிக்கை இல்லாதவர்களாக ஆகின்றோம். ஏன்னா நம்ம வாழ்க்கைக்கு எது நல்லது அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சு கொடுப்பார் அப்படிங்கிற அந்த பொறுமை இல்லாது, எனக்கு இந்நேரத்திலே இது தேவை, இதை கொடு அதை கொடு அப்படின்னு நம்ம போய் கேட்கிறோம் என்றால் உண்மையாக இறைவன் மீது நமக்கு நம்பிக்கை இல்லை என்றே வைத்துக் கொள்ளலாம். அது சாதாரண மனிதர்களுக்கு வேணா அந்த நம்பிக்கை இல்லாமல் போகலாம். ஆனால் சிவனடியார்களாக இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய மாட்டார்கள் என்பதும் நாம் அறிந்த ஒன்றை. இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்காது இறைவன் மீது முழு நம்பிக்கையுடன் யார் ஒருவர் யோகத்திலே அல்லது தியானத்திலே அவரை எண்ணி அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிக்கொண்டிருக்கிறாரோ அவர்களுக்கு கண்டிப்பாக இறைவனின் அந்த அருட்பார்வை அப்படிங்கிறது, அருட்கருணை அப்படிங்கிறது கிடைத்தே தீரும். ஆனால் இந்த வழியில பயணிக்கும் போது தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பல விஷயங்கள்ல பல விதங்களிலே தடைகள் ஏற்படும். நாம் எதையும் கேட்க வேண்டாம் என்றுதான் இருப்போம். நாம் எதையும் கேட்கவும் மாட்டோம். இது வேண்டும் அது வேண்டும் என்று எதையும் கேட்கவும் மாட்டோம். ஆனால் பல ஆசைகள் அங்கே குறுக்கிட்டு வரும். இது நம் வாழ்க்கையிலே உணர்ந்ததாக இருக்கும். யோசித்து பாருங்கள். நம்ம ஒரு காலகட்டத்தில் குரு உபதேசத்தின் பேரில் நாம் இந்த ஆசைகளை எல்லாம் ஒழித்து இறைவனிடம் எதையும் கேட்காமல் ஆலயத்திற்கு சென்றாலும் சரி, தியானத்தில் இருந்தாலும் சரி, சிவபெருமானிடம் இதை கொடுங்கள் அதை கொடுங்கள் என்று எதையும் கேட்டிருக்க மாட்டோம். அமைதியாகத்தான் இருந்திருப்போம். ஆனாலுமே பல ஆசைகளின் காரணமாக பிறர் வாழ்க்கையை வாழ்கிறார்களே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் சிறிதாக நமது மனதிற்குள் வந்துவிட்டாலுமே கூட, ஒரு சிறிய ஏக்கம் அப்படிங்கிறது அந்த மனதிலே எழுந்து விட்டாலுமே கூட, இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கக்கூடிய நிலைமைக்கு நாம் சென்று விடுவோம்.
தெளிவாக இருந்து கொள்ளுதல் அவசியம். பிறர் வாழ்க்கை போல் நம் வாழ்க்கை இல்லை. பிறர் வாழ்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த பொருட்கள் எல்லாம் அவசியமாகிறது. புறப்பொருட்கள் எல்லாம், இந்த ஆடம்பர பொருட்கள் எல்லாம் அவர்களுக்கு அவசியமாகிறது. அதனாலேயே அவர்கள் வாங்கி குவித்து கொண்டிருக்கிறார்கள். சொல்லப்போனால் அந்த குப்பைகளை எல்லாம் வாங்கி கொண்டு குவித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அடியார் பெருமக்களாகிய நமக்கு எது இன்பம் நல்குவது அப்படின்னா இறைவனின் அந்த திரு அருட்கருணை அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த திருப்பார்வை அருட்பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அவசியமாகிறது. அப்படி அவசியமாகின்ற ஒன்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இறைவனின் அன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. அது எப்போது கிடைக்கும் என்றால் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்காத மனநிலையிலே இறைவன் நீ ஒருவனே போதும் என்று சரணாகதி அடைந்திருக்கும் பொழுதுதான் அது சாத்தியமாகிறது. இப்ப இறைவனிடம் எதையும் கையேந்தி பெற தேவையில்லை. இறைவன் அனைத்தையும் அறிந்தவர் அப்படிங்கிற காரணத்தினால் நம் மனதிற்குள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, இந்த உயிருக்கு என்ன தேவையோ அதை செய்யக்கூடியவர். இந்த உயிருக்கு என்ன தேவை? இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது. அப்ப அதை வார்த்தைகளால நம்ம விளக்கக்கூடாது. இது வேண்டும் அது வேண்டும். மௌனம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சக்தி. நம்மால் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னா இந்த மௌனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது அவ்வளவு சாதாரணமா? கண்டிப்பா சாதாரணம் அல்ல. ஒரு மணி நேரம் தொடர்ந்து பேசாமல் இருந்து பாருங்களேன், அதனுடைய கஷ்டம் புரியும். நம்ம எதையாச்சும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அல்லது பாடல் கேட்கின்றோம், இந்த மாதிரி இருக்கும்போது அதை முணுமுணுக்க கூட செய்து விடுவோம். இப்ப வாயால பேசாமல் இருப்பதுதான் மௌனமா அப்படின்னா அதை கூட சில பேர் செஞ்சிருவாங்க. ஒரு நாளைக்கு முழுவதும் மௌன விரதம் இருக்கின்றேன் அப்படின்ட்டு செஞ்சிடுவாங்க. உண்மையான மௌனம் எது அப்படின்னு பார்த்தோம்னா வாயும் பேசக்கூடாது, மனசும் பேசக்கூடாது. இது எவ்வளோ கடினம் யோசிச்சு பாருங்க. வாயை கூட அடக்கிடலாம், சில நேரத்தில் வாயை கூட அடக்கிடலாம். இதெல்லாம் பேசக்கூடாது, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம அப்பாவை நினச்சிக்கிட்டு பேசாமையே இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு சங்கல்பம் செஞ்சுக்கிட்டு பேசாமல் இருந்துடலாம். ஆனால் மனசை பேசாமல் வைக்க முடியுமானா ரொம்ப கடினமான விஷயம், ரொம்ப கடினமான விஷயம். நம்ம எதை நினைக்கிறோமோ அது கூட பேச ஆரம்பிச்சிடும் மனசு அது பாட்டுக்கு. அப்போ அதை நினைக்க ஆரம்பிச்சிடும், அது கூட பேச ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த இடமும் ஒடுங்கி இருக்க வேண்டும். அந்த மௌனமே யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அளவிற்கான சக்தி வாய்ந்தது. சொல்லப்போனால் மனமும் பேசாமல் வாயும் பேசாமல் இருக்கின்ற அந்நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்நிலையை நாம் அடைகின்றோம் அப்படிங்கும் போது அதிலே கிடைக்கின்ற ஆனந்தம் அப்படிங்கிறது அலாதியானது அப்படிங்கிறதான் திருமந்திரத்துல திருமூலர் பகவான் வந்துட்டு குறிப்பிடுகின்றார். அப்ப அமைதியா அந்த யோகம் அப்படிங்கிற அளவிற்கான அந்த அமைதி, வாயை திறந்து பேசாம இருக்கும் போது கிடைக்கின்ற ஆனந்தம் அப்படிங்கிறது மிகப்பெரியது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும்.
இன்னும் சொல்லப்போனா இறைவனை தொழுதல் அப்படிங்கிறது, தொழுதல்னா வழிபாடு செய்தல், பஞ்சாட்சர மந்திரம் ஓதுதல், எப்பொழுதுமே அவர் திருநாமம் சொல்லி கொண்டிருத்தல். சில பேர் அழுது அழுது வழிபடுவாங்க, சில பேர் உருகி உருகி வழிபடுவாங்க. எல்லாமே இறைவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக. அவர்கள் வழிபாட்டிலே என்ன இருக்கும் என்றால் உண்மையான அன்பு மட்டுமே இருக்குமே தவிர இது வேண்டும் அது வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது. அப்படி இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு உருகி உருகி வழிபடுதல் அப்படிங்கிறது சாத்தியமாகாது, சாத்தியமாகாது. அழுது வேணா சாமி கும்பலாமே தவிர உருகி வழிபாடு செய்தல் முடியாது. இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பவர்கள். ஆனால் நீதான் வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அந்த உருகி உருகி வழிபாடு செய்யும் தன்மை அப்படிங்கிறது கிடைத்து விடுகிறது. ஏன்னா ஒருத்தர் மீது அன்பு வைத்திருக்கின்றோம், அவரது பாசம் வேண்டும், அவரது அன்பு வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த உருகுதல் அப்படிங்கிறது அந்த இடத்துல இயற்கையாகவே உண்டாகும். அதை யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில் அது நடந்திருக்கும். நம்ம நிறைய நேரங்களில் அப்பாவை வணங்கும் போது அப்படியே மனசு உருக வழிபடுவோம். கண்ணீர் அல்ல அதுக்கு பேர், மனசு உருகிரும், உருகி ஊத்துறது அது. அப்படி மனம் உருகி ஊற்றுகிறது அப்படிங்கும் போது கண்டிப்பா அங்கு அன்பின் வெளிப்பாடாகத்தான் அது நடக்குமே தவிர இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பவர்களால் அவ்வாறு உருகி வழிபட முடியாது. அவ்வாறு உருகி உருகி வழிபடும் பொழுது, மௌனித்து இருக்கும் பொழுது இறைவனின் அந்த அற்புதத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். தடைகள் பல விதத்தில் ஏற்படுங்க. இறைவனை வழிபடும் பொழுது தடைகள் ஏற்படுவதற்கு நிறைய வழிகள் இருக்கு. இப்ப நம்ம உதாரணத்துக்கு சிவாலயத்துக்கு போகணும் அப்படின்னாலே அதுலேயே பல தடைகள் அந்த இடத்துல உண்டாகும். காலையில எந்திரிச்சதுலேருந்து போகாதேன்னு சொல்றதுலேருந்து நம்ம வண்டி பெட்ரோல் இருக்காது, அல்லது போக வேண்டிய அந்த பேருந்து சரியான நேரத்திற்கு வராது, போகும்போது சில அபசகுணங்கள், இந்த மாதிரி நிறைய திடீர்னு நம்மளே சோம்பேறித்தனமா சரி நாளைக்கு போய்க்கலாமே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல படுத்து தூங்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அவ்விடத்திலே நிகழக்கூடும். தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அவ்வளவு எளிதாக நம்மால் இறைவனை ஆலயத்தில் சென்றே பார்க்க முடியாது. அப்படிங்கும் போது உள்ளார உணர்தல் அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு எளிதாக இருந்து விடுமா அப்படின்னா சாதாரண விஷயமெல்லாம் இல்லை. பல தடைகள் இருக்கும். எதிர்பாலினத்தவர்கள் மீதான ஈர்ப்பின் காரணமாக தடை ஏற்படும். பொருள் பற்று அப்படிங்கிறது ஒருவருக்கு உண்டாகிறது அப்படிங்கும் போது அந்த இடத்தில் தடை ஏற்படும். அதே போல இந்த உலகப்பற்று அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பொன் பொருள் இந்த மாதிரி பொருட்களின் மீதெல்லாம் ஒரு பற்று ஏற்படுகிறது, ஒரு பாசம் ஏற்படுகிறது அப்படிங்கும் போதெல்லாம் இறைவனை உணர்தலுக்கு அதெல்லாம் தடையாக இருக்கும். யார் ஒருவர் இந்த தடைகளையெல்லாம் தாண்டி இதெல்லாம் எனக்கு தேவையில்லாதது அப்படிங்கிறத உணர்ந்து எனக்கு எது தேவை, இறைவனின் அருட்கருணை அப்படிங்கிறது தேவை அப்படிங்கிறத உணர்ந்து ஒருவர் செயல்படுகின்றாரோ அவ்வாறு செயல்படுபவர்களுக்குத்தான் இறைவனை உணரக்கூடிய அந்த அற்புத சக்தியானது கிடைக்கிறது.
அதையும் மீறி ஒருவர் பயணிக்கின்றார். இதையெல்லாம் தாண்டி அந்த உருகி உருகி வழிபாடு செய்வதன் மூலமாக இறைவனை நெருங்க வேண்டும் என்று நினைக்கின்றார் அப்படின்னா அவர்களுக்கு இறைவனே முன்னின்று அதை சாத்தியப்படுத்தியும் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் மேலோர்களின் கருத்து. அப்ப இதையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். காற்று எவ்வாறு வீசுகிறது அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். நமக்கு அப்படியே மெதுவாக ரம்யமாக இந்த காற்று நம்மை அப்படியே ஆற தழுவி கொண்டு அப்படியே போகும். அது எவ்வாறு வீசுகிறது, எப்படி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்கிறது, அறிவியல் பூர்வமாக பல விஷயங்களை சொல்வார்கள். ஒரு வெற்றிடம் உருவாகிறதுனா அது எல்லாத்தையும் ஈர்க்க ஆரம்பிக்கின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படியே மெதுவாக அந்த காற்று ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகருது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாமா? ஒரு பொருள் உருண்டு வருகிறது அப்படிங்கும் போது என்ன அர்த்தம்? அந்த இடத்துல அது இருக்கின்ற இடம் மேடாக இருக்கிறது, அது ஒரு பள்ளத்தை காண்கிறது, அந்த பள்ளத்தினே உருண்டு வருகிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒரு மலை மேகம் எவ்வாறு அந்த மலை துளிகளை உண்டாக்குகிறது, அது எவ்வாறு இந்த பூமியை வந்து அடைகிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுலேயும் பல விஷயங்கள் அறிவியல் பூர்வமாக சொல்லப்படும். இந்த அறிவியல் பூர்வமாக அப்படிங்கிறது எல்லாமே இன்று நாம் வைத்த பெயர், அதற்கு பெயர் அறிவியல். இதெல்லாம் ஆதி காலத்திலே இதெல்லாம் எவ்வாறு நிகழ்ந்தது, அதே அறிவியல் பூர்வமாகத்தான் நிகழ்ந்தது. இன்று நாம் சொல்கின்ற வினையின் காரணமாக அந்த வினையை உண்டாக்கியவர் யார்? அந்த வினையை உண்டாக்கியவர் யார்? நம்ம இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, தண்ணீர் அப்படின்னு சொன்னோம்னா H2O அப்படின்னு அறிவியலுக்கு அதுக்கு ஒரு பெயர் உண்டு. ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இணைந்து உண்டாவது நீர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, இந்த ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் ஒன்று சேர்ந்தால் நீர் உருவாக வேண்டும் என்று விதித்தது யார்? கார்பனும் ஆக்சிஜனும் சேர்ந்தால் கார்பன் டை ஆக்சைடு உண்டாகிறது, CO2 அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, இந்த கார்பன் மூலக்கூறுகளும் ஆக்சிஜன் மூலக்கூறுகளும் இணைந்தால் இந்த மாதிரி பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய வாயு உண்டாக வேண்டும் என்று விதித்தது யார்? இது இணைந்தால் இது உண்டாகிறது, சரி, இதை விதித்தது யார்? இதை உண்டாக்கியது யார்? இவ்வாறு பல கேள்விகள் இருக்கின்றன. நம்ம உள்ளுறுப்புகள் எல்லாம் அதுவாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன, நம்மை கேட்டு இயங்குகின்றனவா? கிடையாது. அதுக்கு அறிவியல் பூர்வமாக சில விஷயங்களை சொல்வோம். ரத்தம் போகிறது, அது எல்லாம் துடித்து கொண்டிருக்கிறது, அதனால் அது செயல்படுகிறது, அது தன்னிச்சையாக செயல்படக்கூடியது. இந்த மாதிரி பல விஷயங்களை சொன்னாலும் இதற்கு இவ்வாறு இயங்க வேண்டும் என்று ஆணையிட்டது யார்? இந்த உள்ளுறுப்புகள் எல்லாம் இவ்வாறு இயங்க வேண்டும் என்ற ஆணையை பிறப்பித்தது யார்? இவ்வாறு பல கேள்விகள் நம்முள்ளே எழுந்து கொண்டேதான் இருக்கின்றன. இந்த விடை தெரியாத கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக இருப்பதுதான் அந்த இறைசக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது.
இன்றளவும் அந்த இறைவன் இறைசக்தி அப்படின்னா மாறுபட்ட கருத்து கொண்டவர்கள் அந்த காலத்திலிருந்தே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களின் பேச்சு அப்படிங்கிறது உறுதித்தன்மை இல்லாதது. அவர்கள் ஒரு சந்தேகத்தின் பேரிலே தான் அனைத்தையும் எழுப்புவார்களே தவிர அதற்கு விடை காண முற்பட மாட்டார்கள். இதில் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, இப்படிப்பட்ட இயக்கங்களை விதித்தது இறைவன் அப்படிங்கும் போது அவர் எவ்வளவு ஆற்றல் வாய்ந்தவராக இருப்பார். நம்மால் கண்ணால் காண முடியவில்லை, அவரை உணர முடியவில்லை. இவ்வாறு பல விஷயங்களை சொன்னாலும் இருப்பது உண்மைதானே, இருப்பது உண்மைதானே, இருப்பதினால்தான் இந்த வினைகள் எல்லாம் நிகழ்கின்றன அப்படிங்கும் போது, அவர் எழுதி வைத்தது போலவே எல்லா வினைகளும் நிகழ்கின்றன அப்படிங்கும் போது அவர் எப்படிப்பட்ட ஆற்றல் உடையவராக இருந்திருக்க வேண்டும் என்பதை யோசித்து பாருங்கள். அவருக்கு ஆசாபாசங்கள் இல்லை, அவருக்கு ஆதியும் அந்தமும் இல்லை, அவருக்கு விருப்பு வெறுப்பு எதுவும் கிடையாது. அப்ப தன்னை நாடி வருபவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உடையவரா அப்படின்னா, தன்னை நாடி வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி அவரது வாழ்க்கையிலே இந்த மாற்றம் நிகழ வேண்டும் என்று இறைவன் நினைத்து விட்டால் அல்லது அதை விதித்து விட்டால் அதை நடத்தி காட்டக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கிறது என்றால் சிவபெருமானுக்கு இருக்கிறது. இதை நாம் மனதார உணர வேண்டும். ஏன்னா இயற்கையிலே நிகழக்கூடிய பல விஷயங்கள் ஏன் நிகழ்கின்றன என்று யாருக்கும் தெரியாது. அதற்கு வேணா அறிவியல் விளக்கம் கொடுக்கலாம். ஆனால் அந்த விளக்கத்தையும் தாண்டி அந்த வினை ஏற்படுவதற்கான காரணம் யாது அப்படின்னு கேட்டா, அவ்வாறு நிகழ வேண்டும் என்று வினை விதைத்தது யார் அப்படின்னு கேட்டா அதற்கான விடை அவர்களிடம் இருக்காது. இறைவன் விதித்திருக்கின்றார், இன்ன நேரத்திலே இது நடக்க வேண்டும் என்றால் அந்த நேரத்திலே அது சரியாக நடக்கிறது அப்படிங்கும் போது அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த இறைவனைத்தான் நாம் உணர நிறைக்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அதில் ஒன்றும் தவறில்லையே. சில பேர் இங்க இருக்கக்கூடிய போதைகளுக்கெல்லாம் அடிமையாய் கிடக்கிறார்கள். அதே போல புறப்பற்று வைத்துக்கொண்டு பொருட்களின் மீது பற்றுடன் திகழ்கிறார்கள். செய்யக்கூடாத தவறுகளையெல்லாம் செய்துவிட்டு தனது அந்த ஒரு பிம்பத்தை பெரிதாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற அகங்காரத்தில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வெட்கப்படுவதில்லையே. நெற்றி நிறைய திருநீரை பூசிக்கொண்டு நமசிவாய சிவாய நம என்று சொல்லி இறைவனை உணர வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற நாம் மட்டும் ஏன் தலை குனிந்திருக்க வேண்டும்? பிறர் பேசுகிறார்கள் ஏசுகிறார்கள் என்ற காரணத்திற்காக, அவர்கள் பேசுகிறார்கள் ஏசுகிறார்கள் என்ற காரணத்திற்காக நாம் இறங்கி நாம் ஏன் தலை குனிந்திருக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் நம்முள் கேட்க வேண்டிய பெரிய கேள்வி. உலகத்திலே பிறர் பொருட்களை கவர்ந்து தனது என்று நினைத்து அகங்காரத்தில் அதிகார மமதையிலே தான் செய்வதெல்லாம் தான் சரி அப்படின்னு தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து இருக்கக்கூடியவர்களெல்லாம் வெட்கப்படுவதில்லை. இறைவனை உணர வேண்டும் என்று நாம் நினைத்து அதன் வழியே செல்கின்றோம். அதை பற்றி 4 பேர் பேசுகிறார்கள் என்றால் அதற்காக நாம் ஏன் கவலைப்பட வேண்டும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். நம்ம யாருக்கும் துரோகம் செய்வதில்லை, யாருக்கும் துன்பம் விளைவிப்பதில்லை. பிறர் கெட்டுப்போக வேண்டும் என்ற எண்ணம் சிவபெருமானை வழிபடுபவர்கள் யாருக்கும் இருக்கப் போவதில்லை. அப்படி இருக்கையிலே பிறர் பேசுவதையோ பிறர் ஏசுவதையோ நாம் காதுகளிலே வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கூட இருப்பதில்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எப்பவுமே சிவபெருமான வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான விஷயமும் கூட. அப்படியே போற போக்குல கொஞ்சோண்டு மணலை கூட்டி லிங்கமா உண்டாக்கி அப்பா சிவபெருமானேனா அங்க அந்த இடத்துல ஆவாகனம் ஆகி விடுவார். அட எந்த பொருளும் இல்லை ஐயா, எந்த பொருளும் இல்லை. எனது கட்டை விரலை நாம் அந்த கைகளை மடித்து கட்டை விரலை உயர்த்தி வைத்து சிவலிங்கமாக பாவித்து அப்பா சிவபெருமானேனா இந்த உடலே கோவில் தானே, உடலே கோவில், அங்கங்கள் யாவும் கோவில் தான், கோவிலின் இருக்கக்கூடிய மூலவர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது எந்த இடத்திலே இருந்து சிவனை வழிபட வேண்டும் என்ற விதிவிலக்கு இருக்கிறதானா? இருக்கின்ற எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பவரை கோவிலில் மட்டும்தான் சென்று வழிபட வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணம் அப்படிங்கிறது சரியா தவறான்னு யோசிச்சு பாருங்க. சர்வ வியாபி, எல்லா இடத்துலையும் இருக்கிறார். ஆனா கோவில்களில் போகும்போது அந்த ஆற்றலை நம்மால் உணர முடிகிறது வேத மந்திரங்களின் காரணமாக. அதே போல திருமந்திரம், தேவாரம் இந்த மாதிரி பதிகங்களை பாடுவதன் மூலமாக அங்கு உண்டாகக்கூடிய அதிர்வுகளை அங்கு நம்மால் உணர முடிகிறது. இருக்கின்ற இடத்திலே இருந்து இந்த 12 திருமுறைகளை ஓதி பாருங்கள், அவ்விடம் கோவிலாக இருக்கும். அவ்விடத்திலே சிவபெருமான் இருப்பார். அந்த இடத்திலே அந்த அதிர்வுகளை நம்மால் உணர முடியும். அது மிகப்பெரியதாக இருக்கும். இறைவன் மிகப்பெரியவர், பெரியவர்னே சொல்லக்கூடாது, அது நம் உருவாக்கிய வார்த்தை. அனைத்தையும் கடந்தவர், அதையும் சொல்ல முடியாது, அது நம் உண்டாக்கிய வார்த்தை. அப்ப அவரை எப்படிதான் சொல்றது? எதையுமே சொல்ல முடியாது. இறைவனின் குணநலன்களை வகுத்து கூறக்கூடிய அளவிற்கு தகுதி வாய்ந்தவர் இந்த உலகத்திலே இருக்கிறார்களா என்றால் கண்டிப்பாக கிடையாது. இந்த உலகத்தில் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்திலே வேறெங்கும் இருக்கிறார்களா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அப்படிப்பட்ட இறைவனைத்தான் நாம் உணர முற்படுகின்றோம். அப்ப இறைவனை வழிபடும் பொழுது பல தடைகள் வந்தாலும் அத்தடைகளையெல்லாம் தாண்டி நாம் இறை வழியிலே பயணிக்கின்றோம் என்றால் பக்கபலமாக இருந்து இறைவன் நமக்கு வழிகாட்டுகின்றார். சிவனடியார்களை வணங்குவதும் சிவனடியார்களுக்கு சேவை செய்வதுமே சிவபெருமானை வழிபடுவதற்கும் சிவபெருமானுக்கு சேவை செய்வதுமாகிய செயல்களை குறிக்கும். இது அடியார் பெருமக்களின் அந்த ஒரு உன்னத நிலையை நாம் சொல்லலாம். போலி வேடம் தரித்தவர்கள் அல்ல, உண்மையாக சிவபெருமானை சரணடைந்து தனது எல்லா செயல்களும் சிவபெருமானுடைய செயல்கள் என்று, எப்படி எல்லா செயல்களும் நான் செய்யவில்லை எதையும், எனக்கும் வினைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இறைவன் செய்விக்கின்றார், இந்த உடல் செய்கின்றது. இறைவன் எனக்கு கட்டளையிடுகின்றார், இந்த உடலானது செய்கின்றது என்று எதையும் தனது பங்காக எடுத்துக்கொள்ளாமல் அனைத்தும் சிவபெருமானுடைய லீலை, அவருடைய திருவிளையாடல் என்று கடந்து ஒருவர் செல்கின்றார் அல்லவா, அந்த சிவனடியாருக்கு நீங்கள் செய்கின்ற தொண்டு, அந்த சிவனடியார்களுக்கு நீங்கள் செய்கின்ற சேவை நேரடியாக சிவபெருமானுக்கு நீங்கள் செய்கின்ற சேவைக்கு ஒப்பாகும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதில் எந்த ஒரு வேறுபாடோ அல்லது மனக்குழப்பமோ நமக்கு தேவையில்லை. இருந்த இடத்திலிருந்து சிவபெருமானை வழிபடலாம். எந்த தடைகள் வந்தாலும் தாண்டி நாம் வழிபடலாம். இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்காமல் சிவபெருமானை வழிபடலாம். அவ்வாறு வழிபடும் பொழுது உன்னதத்தை, மனதிலே ஓர் ஆனந்தத்தை, எல்லையில்லாத இன்பத்தை நம்மால் உணர முடியும் என்றால் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.